ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் போதுமானவர் ஆண்டவரே, நீர் உண்மையுள்ளவர் ஆண்டவரே, நீர் பரிசுத்தமுள்ள தேவன் ஆண்டவரே, நீர் எங்களை காண்கின்ற தேவன் ஆண்டவரே. உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி எங்கள் மத்தியில் இறங்கி வந்திருக்க நன்றி. ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
கைகளை தட்டி முழு இருதயத்தோடும் முழு ஆன்மாவோட கர்த்தருக்கு பாடுவோமா?
ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். வல்லவரே உம்மை ஆராதிப்பேன். எல்லாரும் சொல்லுவோமா? வல்லவரே உம்மை ஆராதிப்பேன். வல்லவரே உம்மை ஆராதிப்பேன். வல்லவரே உம்மை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன், பணிந்து துணிந்து ஆராதிப்பேன். பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன், பணிந்து துணிந்து ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன்,
உற்சாகமா கரங்களை தட்டி தேவனுடைய நாமத்தை உயர்த்தி
ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
சத்தத்தை உயர்த்தி பாடுவோமா? எல்லாருக்கும் தெரிந்த பாடல் தான். ஆவியிலே,
ஆவியிலே உம்மை ஆராதிப்பேன், உண்மையிலே உம்மை ஆராதிப்பேன்.
உண்மையிலே,
ஆவியிலே உம்மை ஆராதிப்பேன், உண்மையிலே உம்மை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
உற்சாகத்தோடு
ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
ஸ்தோத்திர
சுகங்களோடு ஆராதிப்பேன், ஸ்தோத்திர பலியோடு ஆராதிப்பேன்.
ஸ்தோத்திர பலியோடு.
எல்லாரும் கரங்களை துதிக்கலாம். எல்லாரும் கரங்களை உற்சாகமாய் தட்டி, பரிசுத்த ஆவியானவரே, எங்களை நிரப்புமையா. ஆவியானவரே, நிரப்பும்.
ஹalleluya, ஹalleluya,
பரிசுத்த ஆவியானவரே, நிரப்பும். எங்களை ஆளுகை செய்யுங்கப்பா.
நன்றி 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 ராஜா, நன்றி
கர்த்தருடைய ஆளுகையை நிரப்புவீராக.
ஹalleluya. கேளுங்க, கேளுங்க. ஆண்டவர் உங்களை நிரப்ப வல்லவராய் இருக்கிறார்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உங்களை ஆண்டவருக்காக விட்டுக் கொடுங்க.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆண்டவருக்காக உங்க இருதயத்தை திறந்து கொடுங்க. ஹalleluya, ஹalleluya. எல்லா சூழ்நிலைகளை மாற்றுகிறவர் நம்ம மத்தியிலே இருக்கிறார்.
ஆமென்.
எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும்படியாக அவர் வந்திருக்கிறார். இனி நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் எல்லாவற்றையும் புதிதாக மாற்றப் போகிறார்.
ஆமென்.
ஹalleluya, ஹalleluya. பரிசுத்தரே,
ஹalleluya. ஹalleluya.
பரிசுத்தரே, நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர், பரிசுத்தரே, படைத்தவரே, ஆராதனை அப்பா, ஆராதனை. பரிசுத்தரே, படைத்தவரே, மகிமையான தேவன், ஆராதனை, ஆராதனை. அடைக்கலமே, அதிசயமே, ஆராதனை, ஆராதனை. அடைக்கலமே, அதிசயமே, ஆராதனை. ஆண்டவரே, ஆராதனை. உம் வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. கரங்களை உயர்த்தி, நல்லவரே, நன்மை செய்தவரே, நன்றி நன்றி ஐயா. இயேசப்பா, நன்மை செய்தவரே, நன்றி நன்றி ஐயா. நல்லவரே, வல்லவரே, ஆராதனை ஆராதனை. நல்லவரே, வல்லவரே, ஆராதனை. இந்த பிரசன்னம் ஆராதனை. எங்க மத்தியில வந்ததுக்காக நன்றி, நன்றி ராஜா, நன்றி ராஜா. நம்முடைய குடும்பங்களுக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய சகல ஆசீர்வாதங்களுக்காக ஆண்டவருடைய சமூகத்துல முழங்கால் படியிடுவோமா? நம்மை தாழ்த்துவோமா? ஆண்டவரே, இந்த உபவாச நாளிலும் எங்களுக்காக, எங்க பிள்ளைகளுக்காக, தேவன் எங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களுக்காக,
ஸ்தோத்திரப்பா.
நாங்கள் செம்மையான வழியில நடப்பதற்காக உங்களுடைய சமூகத்தில் நாங்கள் உபவாசம் இருந்து காத்திருக்கிறோம். ஆண்டவரே,
ஸ்தோத்திரப்பா.
உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் எல்லாரும் அறிக்கை பண்ணி பார்த்து கேளுங்க. ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வந்து உபவாசம் இருந்து காத்திருக்கிறோம்ப்பா. யாக்கோபை போல் நீர் என்னை ஆசீர்வதிக்காவிட்டால் நான் உம்மை விட மாட்டேன்.
ஆமென். ஸ்தோத்திரப்பா.
ஜெபம் பண்ணுங்க, தாழ்த்தி ஜெபம் பண்ணுங்க. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி பொல்லாத வழிகளை விட்டு நம் ஆண்டவருடைய சமூகத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு சேமத்தை கொடுக்கிறவராக.
ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் அதான் சொல்றார், உங்களுக்காக உங்க பிள்ளைகளுக்காக அழுங்கள் என்று சொன்னார். நம்முடைய குடும்பங்களுக்காக, நம்முடைய எதிர்காலங்களுக்காக கடந்த 6 மாதங்களாய் பல நெருக்கங்களை கடந்து வந்திருக்கிறோம், பல பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கிறோம், பல தோல்விகளை கடந்து வந்திருக்கிறோம், பல ஏமாற்றங்களை நாம் கடந்து வந்திருக்கிறோம். நம்முடைய எதிர்காலம் என்ன ஆகுமோ என்று சொல்லி ஒரு கேள்விக்குறி நம்முடைய வாழ்க்கையில வந்திருக்கிறது. குடும்பத்தை எப்படி நடத்த போகிறோம், பிள்ளைகளுடைய தேவைகளை எப்படி சந்திக்க போகிறோம், இனி நம்முடைய வாழ்க்கையில வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இனி சம்பாதிக்க முடியுமா சம்பாதிக்க முடியாதா, இன்னைக்கு தேசத்துல இனி என்ன நடக்குமா என்ற ஒரு விதமான பயம். இந்த உபவாச அறிக்கையில ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே, நீரே எங்களை வாழ வைக்கிற தெய்வம். ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்காக, உங்க பிள்ளைகளுக்காக, உங்களுடைய சகல ஆசீர்வாதங்களுக்காக நீங்கள் தான் ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணிட்டே இருங்க. ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார். ஆண்டவர் நிச்சயம் பேசுவார். உங்க பிள்ளைகளை குறித்து, உங்களை குறித்து ஒரு நோக்கத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஆண்டவர் உங்களை குறித்து ஒரு நோக்கம், ஒரு திட்டத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஜெபம் பண்ணுங்க. வாய்களை திறந்து சத்தத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்காக தான், உங்களுக்காக தான். ஜீசஸ். ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, ஆண்டவரே, எங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே என்று சொல்லு. ஆண்டவரே, எங்களை கண்ணோக்கி பாருப்பா, எங்களுடைய நிலைமைகளை கண்ணோக்கி பாரும், எங்க குடும்ப சூழ்நிலைகளை கண்ணோக்கி பாரு ஆண்டவரே. குடும்பத்திலே பல பிரச்சனைகள், குடும்பத்திலே பல போராட்டங்கள், குடும்பத்திலே பல பிரிவினைகள் ஆண்டவரே, சமாதானம் இல்லை ஆண்டவரே, குடும்பத்திலே நிம்மதி இல்லை ஆண்டவரே, பல குறைவுகளோடு கூட, பல ஏமாற்றங்களோடு கூட, பல தேவைகளோடு கூட இந்த சமூகத்துல வந்திருக்கிற ஆண்டவரே. ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்காக, உங்க பிள்ளைகளுக்காக, உங்க தேவைகளுக்காக. கர்த்தர் நிச்சயம் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார்.
ஜெபம் பண்ணுங்க பாப்போம். உங்களுக்காக தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், உங்களுக்காக தான். உங்களுடைய குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதி, உங்க பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதி, உங்களுடைய எதிர்காலங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படணும். நாங்கள் தேவனுடைய ஆலயத்திலே நாங்கள் சாட்சிகளாய் நிற்கணும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுங்க. தேவன் எங்களுக்கு கொடுத்த பிள்ளைகள் எல்லாம் தேவனுக்கு அடையாளமாய் இருக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளும் ஆண்டவர் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். நீங்க எந்த காரியத்தை குறித்து பயந்து கொண்டு இருக்கிறீங்க, எந்த காரியம் நடக்காதுன்னு சொல்லி நீங்கள் அவிசுவாசத்தோடு கூட இருக்கிறீங்களோ, கர்த்தர் அதையெல்லாம் இனி வரக்கூடிய நாட்களிலே உங்களை அதிசயமாய் தேவன் அதை காண செய்ய போகிறார். உங்க வாழ்க்கையில காணப்பட்டுகிற எல்லா தடைகளையும் ஆண்டவர் உடைக்க போகிறார். நீங்க ஜெபிக்கிற பொழுது அந்த தடைகள் எல்லாம் உடைக்கப்படும். உங்க வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆண்டவர் இன்னைக்கு ஒரு முடிவு கொடுக்க போகிறார். ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. அமைதியா மாத்திரம் இருக்காதீங்க. ஜெபம் பண்ணுங்க. தேவைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. கடன் பிரச்சனையா இருந்தா ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் முடிவு கொடுப்பார். அதை அடைக்கத்தக்கதான கிருபைகளை ஆண்டவர் கொடுப்பார். பிள்ளைகளை குறித்த ஒரு கவலையா, அந்த பிள்ளை ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொருடைய இருதயத்திலும் ஆண்டவருடைய வசனம், ஆண்டவருடைய வார்த்தை இருக்கிறது. அதை சொல்லி ஜெபம். விசுவாசத்தோடு கூட ஜெபம். விசுவாசத்தோடு கூட நீங்க எவைகளை கேட்பீர்களோ அவைகள் எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபம் பண்ணுங்க. நல்ல தகப்பனே, நல்ல தகப்பனே, நல்ல தகப்பனே, ஏசப்பா, ஜீசஸ், ஜீசஸ். கர்த்தர் உங்களை நம்பி கொடுத்த வேலைகளுக்காக நீங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஜெபம். வேதம் சொல்லுகிறது, நீ கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். கர்த்தர் கொடுத்த வேலைக்காக, அது எந்த வேலையா இருந்தாலும் சரி, ஆண்டவரே அதில் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே அது எந்த வேலையா இருந்தாலும் சரி, ஆண்டவரே ஆவியானவர் எங்களுக்கு ஆண்டவரே கூட இருந்து எங்களுக்கு ஒத்தாசை, எங்களுக்கு ஞானத்தை அறிவையும் கொடுத்து ஆண்டவரே நாங்கள் செய்கிற வேலைகளெல்லாம் நேர்த்தியாய் செய்ய, ஞானமாய் செய்ய எங்களுக்கு வேண்டிய கிருபைகளை தாங்கப்பா. ஆண்டவரே கைகளின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. சோ படிச்சுட்டு வேலை இல்லை ஆண்டவரே எங்களுக்கு ஒரு வேலை கொடுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயம் உங்களுடைய கைகளின் பிரயாசங்கள் எல்லாம் தேவன் ஆசீர்வதிப்பார். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. திருமண காரியமாயிருந்தால், இல்ல பிள்ளைகளுடைய எந்த ஒரு காரியமாயிருந்தால் சோமன் ஜீசஸ். நன்றி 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 ஆண்டவரே. தேவன் தாமே நம் ஒவ்வொருடைய ஜெபத்தை கேட்டு விசுவாசத்தோடு கூட ஜெபித்த ஒவ்வொருடைய ஜெபத்துக்கும் தேவன் பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறபடினால் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமே. அடுத்தபடியாக ஒரே ஒரு காரியத்துக்காக நான் ஜெபம் பண்ணி முடிக்க போகிறேன். இந்த ஆரணி பகுதியில் வந்திருந்து எனக்குள்ள ஒரு பாரம், யாரெல்லாம் இந்த சபையில வந்து ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுத்து பின்மாற்றமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ தேவன் அவர்களை திரும்பவும் சந்தித்து இந்த சபையில கொண்டு வந்து ஆண்டவர் சேர்க்கணும். யாரெல்லாம் இந்த சபையில வந்து ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து அபிஷேகம் பெற்று இன்னைக்கு பின்மாற்றமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, தேவனை விட்டு தூரமாய் இருக்கிறார்களோ, அவர்கள் எல்லாம் இந்த சபையில கர்த்தர் கொண்டு வந்து சேர்க்கணும். அடுத்தபடியாக இந்த சபையை சுற்றிலும் இருக்கக்கூடிய ஜனங்கள் ரட்சிக்கப்படணும். எம்ஜிஆர் நகர் முழுவதும், பையூர் கிராமம், காலனி எல்லாம் முழுவதும், திருவள்ளுவர் தெரு பின்னாடி இருக்கிற எல்லா கிராமங்களும் எல்லா பட்டணங்களும், இந்த சபை சுற்றிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெருக்களும் ஒவ்வொரு வீட்டுகளிலும் ஆண்டவருடைய ரட்சிப்பின் கம்பீர சத்தம் தொனிக்கிறது. ஒரு ஆத்மாவும் அழிந்து போவது தேவனுடைய சித்தம் அல்ல. தேவன் இந்த ஆரணி பகுதியிலே, இந்த எம்ஜிஆர் நகர் பகுதியிலே ஆண்டவர் இந்த சபையை அநேகருக்கு ஜீவனுள்ள ஒரு சபையாய் தேவன் வைத்தார். இந்த பகுதிக்கு தேவன் இந்த சபையை ஒரு வெளிச்சத்தின் சபையாக தேவன் அதை மாற்றி, இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் எல்லாம் விடுதலையாக்கப்பட்டு சபையில கொண்டு வந்து அவருடைய வாழ்க்கை பிரகாசிக்கணும். எல்லாரும் ஜெபிக்கலாமா? எல்லாரும் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, யாரெல்லாம் இந்த சபையில வந்து ஞானஸ்தானம் எடுத்து ஆண்டவரே ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரே பின்மாற்றமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் கர்த்தர் இப்பொழுதே அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி அவர்களோடு கூட தேவன் பேசி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு விலகி உம்முடைய சமூகத்துல வரணும். ஆண்டவரே ஜெபிக்கலாம். எல்லாரும் ஜெபிக்கலாம். எல்லாரும் ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த சபையை சுற்றிலும் இருக்கிற ஆண்டவரே சகல ஜனங்களும் சிறியோர் முதல் பெரியோர் வரையிலும் ஆண்டவரே பட்டி தொட்டி கிராமங்களில் இருந்த ஆண்டவரே ஜனங்கள் எல்லாம் ரட்சிக்கப்படணும். ஆண்டவரே, ஆண்டவரே பாவத்துல வாழ்கிற ஜனங்கள், ஆண்டவரே அக்கிரமத்துல வாழ்கிற ஜனங்கள், பிசாசுடைய பிடியில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள், பாவ இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள், ஆண்டவரே பில்லி சூனியத்திற்கு அடிமையா இருக்கிற ஜனங்கள், ஆண்டவரே மந்திரங்களால் தந்திரங்களால் கட்டப்பட்டிருக்கிற ஜனங்கள், ஆண்டவரே எல்லா பிசாசுடைய ஆண்டவரே பிடியில இருக்கிற ஜனங்களை விடுதலையாக்க ஆண்டவரே. ஜெபம் பண்ணுங்க. சத்தத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க பாப்போம். ஹல்லேலூயா. இது கடைசி ஜெபம் தான். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோமா? ஹல்லேலூயா. நீங்க ஜெபம் பண்ணாதான் முதல்ல உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில விடுதலை கொடுப்பார். அமைதியா இருக்க வேண்டாம். ஜெபிக்க வந்திருக்கிறோம். ஜெபிங்க, ஜெபிங்க பார்ப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம குடும்பத்துல நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதங்களை அதிசயங்களை செய்யணும்னா நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்கணும். ஆண்டவரே ஜெபம் பண்ணுங்க. பின்மாற்றமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற, பாவத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற, அநியாயத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆண்டவரே உலக சேற்றில உழண்டு கொண்டிருக்கிற, போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமைகளா இருக்கிற, குடி பழக்கத்துக்கு அடிமைகளா இருக்கிற எல்லா மக்களையும் இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலே விடுதலையாக்கும், விடுதலையாக்கும் ஆண்டவரே, விடுதலையாக்கும். சபையிலே கொண்டு வந்து சேர்ப்பீராக ஆண்டவரே. ஆயிரம் ஆயிரமான ஆத்துமாக்களோடு கூட இந்த சபையிலே உம்மை ஆராதிக்கும்படியான ஆண்டவரே சிலாக்கியத்தை கர்த்தர் எங்களுக்கு தாரும். ஜீசஸ், ஜீசஸ். கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்டதற்காக கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமா? நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. இந்த ஆராதனை கொடுக்க போகிற தேவ செய்திகள் தேவன் ஆசீர்வதித்தரும்படியாக இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை நம் முதலே கடந்து வந்து நம் ஒவ்வொருவரையும் உயிர்ப்பிக்கும்படியாக வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக அவருடைய வாழ்க்கை எல்லாம் மாற்றப்பட்டு ஒவ்வொருவரும் தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்கிறவர்களாக தேவனுடைய ரட்சிப்பை முழுமையாய் பெற்றுக்கொண்டு வைராக்கியமாய் வாழக்கூடியவர்களாய் தேவன் ஒவ்வொருவரையும் மாற்றும்படியாக இந்த உபவாச நாளை கர்த்தர் நம் ஒவ்வொருவரும் இருந்து புதிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்யும்படியாக அம்மா அவர்கள் ஜெபம்.
கர்த்தாவே,
மைக் கொடுங்க.
ஆண்டவரே, எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் கர்த்தாவே, உமது எங்களோடு இடைப்பட்டு
ஜீசஸ்.
ஆவியானவர் நல்ல நீர் எங்கள் மத்தியில் அசைவாடும் கிருபைக்காய் உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பரிசுத்த நாமத்துக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவர் மேலும் நீர் அசைவாடும்படியாய் ஆண்டவரே, ஒவ்வொருவர் மேலும் கர்த்தாவே நீர் இடைப்படும்படியாய் உம்முடைய சமூகத்திலே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, உம்முடைய வார்த்தை கர்த்தாவே ஆண்டவரே ஸ்தோத்திரையா மகத்துவம் உள்ள வார்த்தையாய் ஆண்டவரே நீர் எங்களுக்கு வெளிப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நேற்றைய தினத்தில் கூட வாசித்தோம், நான் போகாவிட்டால் தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் வரமாட்டார், நான் போய் தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை அனுப்புவேன் என்று நீர் பேசினீர் ஆண்டவரே. ஆமாம் ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் ஆவியானவர் வந்து எங்கள் சகல சத்தியத்திலும் எங்களை வழி.